இந்தியாவிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது தமிழ்நாடு தான் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் நடந்த நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
கல்வி உதவித்தொகையாக 1000 பேர்களுக்கு இன்றைக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற போது சொல்லுகின்ற சொல் என்னவென்றால், யாராலும் தட்டி பறிக்க முடியாத, யாராலும் திருட முடியாத ஒரு கலை இருக்கும் என்றால் அது கல்வி, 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 கல்வி என்பதுதான் அந்த கலை. மாண்புமிகு நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளே, படியுங்கள், படிப்பதற்குண்டான அனைத்து தேவைகளையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். பள்ளிக்கல்வி என்றாலும் சரி, நடுநிலை பள்ளி என்றாலும் சரி, உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி என்றாலும் சரி, உயர்கல்வி என்றாலும் சரி, தமிழகத்தில் மட்டும்தான் இந்திய திருநாட்டிலேயே கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தந்து கல்விக்கு என்று அதிகமாக நிதி ஒதுக்குகின்ற ஒரு மாநிலம் தமிழகம் என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிய வேண்டும். அந்த வகையிலே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நாளும் ஒரு புது திட்டங்களை ஏற்படுத்தி பல்வேறு தரப்பட்ட மாணவர்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைத்து சுற்றுலா தலங்களுக்கு கூட அவர்கள் சென்றிருக்க மாட்டார்கள். ஆனால் மேலை நாடுகளுக்கு கூட அவர்களை அழைத்துச் சென்று விமானத்திலே பறக்கச் செய்து அவரும் உடன் சென்று இதுதான் உலகம் என்று மாணவ செல்வங்களுக்கு உலகை காட்டுகின்ற ஒருவர் தான் உங்களுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர்.